भारत माता की भारत।
இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றிய பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி செங்கோட்டையில் பதினோராவது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் வேளாண் துறை, இளைஞர் நலன், பெண்கள் மற்றும் மகளிர் மேம்பாடு என பல்வேறு பிரிவுகளின் கீழ் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் செங்கோட்டையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டனர். மேலும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற இந்திய வீரர் வீராங்கனைகளும் சுதந்திர தின விழாவில் பங்கேற்றனர். கொடியேற்றிய பின் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அதில், நாட்டுக்காக உயிர் நீத்தவர்களை தலைவணங்குகிறேன். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதமாக இந்தியா மாறும். உத்வேகமாக செயல்பட்டால் வளர்ச்சியடைந்த பாரதமாக நாம் உருவாக்க முடியும். நாற்பது கோடி இந்தியர்கள் இணைந்து பிரிட்டிஷை வெளியேற்றினார்கள். நூற்றி நாற்பது கோடி மக்கள் இணைந்து இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும். உலகின் உற்பத்தி மையமாக இந்தியா மாற வேண்டும். மேலும் ஜல்ஜீவன் திட்டத்தால் பதினைந்து கோடி குடும்பங்கள் பயன்பெற்றுள்ளன. சுற்றுலா, கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளும் நவீனமாக உருவாக்கப்பட்டு வருகின்றன. நமது மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்காமல் உள்நாட்டிலேயே மருத்துவம் படிக்க கூடுதல் மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும். மேலும் மகளிர் பாதுகாப்பை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். இதனையடுத்து இந்தியாவின் ராணுவ வலிமை, கலாச்சாரம், தொழில்நுட்ப வளர்ச்சியை பறைசாற்றும் அணிவகுப்பு நடைபெற்றன.